நொறுக்க போகுது. அண்ணா சைக்கிள் சொல்றாங்கண்ணே.
ஏய் அருமையான மாடு. சூப்பர். ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் மாடு.
புடிச்சுப்பார். ஒரு ஆளு, ஒரு ஆளு. கட்டப்பா நினைவுக்குள் நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளைய ராஜா மாடு காரி.
சாலப்பாளைய ராஜா மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
பேரை நிப்பாட்டி பிடிச்சா, பேரை நிப்பாட்டி பிடிச்சு. சாலப்பாளைய ராஜா மாடு பேரை நிப்பாட்டிச்சா. தகடூர் மண்ணுல பேரை பதிக்குதியா.
மல்லிகைப்பூ காரி,
புடிச்சுக்கா புடிச்சுக்கா. ஒரு ஆள், ஒரு ஆள்.
மல்லிகைப்பூ காரி. ஏய் மாடு லூசு போல உன் மாடு கண்ணுல தெரியாம எப்படி பிடிக்கும்?
யாரு அது? யாருப்பா அது?
என்னடா அது?
நின்னா தேர், நடந்தா சங்கு சக்கரம், பாய்ந்தா பாயும் புலி.
ஏய் தொட்டா குத்து
சாலப்பாளைய ராஜா மாடு காரி. ஒரு சைக்கிள் முடிஞ்சா புடிச்சுக்கா தம்பி, புடிங்கப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. கவுண்டி சாட்டியா புடிச்சுக்கா. ஒரு ஆள் புடி பாப்பா.
பிடிச்சு பார்.
தொட்டுப்பா தொட்டுப்பா தம்பி. ஒரு ஏணி ஒண்ணு தர்றேன், ஏறி மேல வாங்க.
சாலப்பாளைய ராஜா மல்லிகைப்பூ காரி, சாலப்பாளைய ராஜா மல்லிகைப்பூ காரி
மல்லிகைப்பூ காரி புடிச்சுக்க.
நொறுக்கி இருக்குது.
அறிவிக்கலாமா? இங்க புடிக்க ஆள் இல்ல.
மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடுக்கு கவரப்படு, மாடு கவரப்படுங்க.
சூப்பர் மாடியா. பேர் நிப்பாட்டி பிடிச்சு.
மாடு வெற்றி பெறுது. அண்ணே சாலப்பாளைய ராஜாவுக்கு நன்றி. மதுரையில் அங்க 10 மாடு அவுத்துக்கு இருக்காரு, இங்கேயும் மாடு அவுத்து வச்சுக்காரு, பாத்துக்கங்க. சூப்பர்யா. நான் கவரை போட தம்பி, இவனே போடுறா டே, ஏ போடுறா டே, மாடு கவரை போட சொல்றா டே, காரி கவரை போட்டு மாடு வெளியேத்துங்க.
அண்ணா கயிறை போடு, கயிறை பொண்ணு. பேரை நிப்பாட்டி பிடிச்சா. சாலப்பாளைய ராஜா பேரு தர்மபுரி நிப்பாட்டி பிடிச்ச இந்த மாடு.
இப்படி விளையாடணுமியா மாடு.
அருமையான மாடு. ஒரு மாடு ஒருத்தனை இப்படி வளர்க்கணும்.
கவரை போடு அண்ணே.
கயிறை போடு, கயிறை போடு, கயிறை பொண்ணு.
அண்ணே மாடு எல்லா மாடு அவுக்கணும் சீக்கிரம்ண்ணே, தயவுசெய்து தம்பிலா கவரை போடுங்களா. ஏன்டா இப்படி 10 மாடு வந்துச்சுன்னா ஜல்லிட்டு முடிஞ்சுவோம். அனைவருக்கும் நன்றின்னு போயிடலாம்.
அப்படி கிடையாது. தர்மபுரியில எல்லா மாடும் விளையாடும். வீர விளைஞ்ச பூமி அதியமான் கோட்டை அப்படிதான் இருக்கும்.
அப்ப 3 நாள் ஜல்லிக்கிட்டா?
நன்றி, வணக்கம்.
அண்ணே தயவுசெய்து கவர் போடுங்க தம்பிலா. போடுறா டே மாடை ஏத்துறா. உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காருடா மதுரையிலேருந்து சாலப்பழ ராஜானே, பார்த்துக்க. அவரு செல்லுல பார்த்துக்கிட்டே இருக்காரு, லைவ்ல பார்த்துக்கிட்டே இருக்காரு, பார்த்துக்க. கவரை போடு, கவரை போடுங்க. கவரை போறியா போடலனே? நீ போடலன்னா நான் இறங்கிடுவேன், பார்த்துக்க.
அண்ணா கயிறை பொண்ணு பிளீஸ்ண்ணே.
அண்ணே பறக்கும் படை ஐயா அவரை வாங்க சொன்னவொடனே வந்துட்டார் அவரு.
அவர்தாயா ராணுவ வண்டி வரட்டும் வாங்க.
சொன்னவொடனே பறந்து வந்துட்டாரு. பறக்கும் படை வந்துருச்சு. நீங்க யார் போடுவாங்க தம்பி? இல்ல அவங்க கொடுக்குருவாங்க. சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. அம்மா கண்ணுல பார்வையில ஆடி அம்மா காரை பார்த்துட்டாங்கன்னு பறக்க.
கொஞ்சம் பரமா.
எப்பா ஓசியில ஓட்ட விழுந்துடாம டேய் தம்பி. இப்ப வண்டியில ஏறிக்கிறா டேய் தம்பிலா ஏறிக்கிறா. அதெல்லாம் லைட் கீட்டு எது உடஞ்சாலும் பாத்துக்கிறோம். அன்னை மாடு எத்தனை மாடு போயிருக்கு பின்னாடி லிஸ்ட்ல மாடு எத்தனை மாடு போயிருக்குன்னு கேளுங்க. ஆடியோமா சார் காவல்துறை கண்காணிப்பு ஐயா கேட்கறாங்க, எத்தனை மாடு போயிருக்குன்னு கேளுங்க.
தம்பிலா, மாடுபிடி வீரலா, உங்களுக்காண்டி காம நேரம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கு, பாத்துக்குங்க. ரெண்டு மாடு நின்றுச்சு, அதனால காம நேரம் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்துருக்கு.
இந்த பேட்ச் கடைசி 10 நிமிஷம். இந்த பேட்ச் கடைசி 10 நிமிஷம்.
ராமகிருஷ்ணா, மணி எத்தனைப்பா?
அடுத்த பேட்ச் தயார் நிலை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.